காளான் பிரியாணி போட போகிறோம். வணக்கம்மா. எல்லாம் எண்ணெய் ஊற்றியாச்சு, சோம்பு போட்டாச்சு, பட்டை கிராம்பு எல்லாம் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு, எல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கு. அடுத்த மெத்தேடு சொல்கிறேன். கொஞ்சம் குழம்பு பொடி பொடி போட்டுங்க. கொஞ்சம் கறி மசாலா பொடி, ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அவங்கவுங்க தேவைக்கு ஏற்றாப்புல. உப்பெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. தக்காளி ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, பட்டை கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. காளான் போட்டுக்குவோம். காளான் போட்டிருக்கேன். காளான் வதங்கிடுச்சு. ஒரு டம்ளர் வீட்டு அரிசி சாப்பாடு, சாப்பாட்டு அரிசி ரெண்டு டம்ளர், ரெண்டரை டம்ளர் தண்ணி. கொதி வந்துருச்சு. அரிசி போடுவோம். ஒரு டம்ளர் அரிசி தான், சாப்பாட்டு அரிசி. இந்த டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் ரெண்டரை டம்ளர் தண்ணி வைங்க.
கொஞ்சம் மல்லி போட்டுக்குவோம், கொஞ்சம் புதினா போட்டுக்குவோம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட்டு கலந்து விட்டாச்சு. கொதி வரட்டும். சும் போட்டுருவோம். ரெண்டு விசில் வரட்டும். காளான் பிரியாணி ரெடி. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? அருமையான காளான் பிரியாணி ரெடி. வச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன மெத்தடில் வச்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பாய்.